Hi friends, welcome to fashion tailoring. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக ஒரு ஸ்லீவ் தான், ஆனால் ரொம்பவே நீட்டாக இருக்குது. இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கு இந்த கிளாஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிளான மாடல் தான். வாங்க எப்படி நீட்டாக அதை ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலுமே இந்த மாடல் ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம மெயின் கிளாத்தை பார்த்தீங்கன்னா நார்மலாக எடுக்கிறத விட எக்ஸ்ட்ராவாக நம்ம எடுக்கணும். வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஆனால் மனசு கேட்கல. அதனால் திருப்பி இப்போ நம்ம இதுக்கு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் ஓனாகவே எடுக்கிறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு நானாகவே வீடியோ எடுத்ததுனால வீடியோக்குள்ளே எதுவும் சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோகிராஃபர் வரல. இப்போ இதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். கால் கால் இன்ச்சுக்கு நம்ம ஸ்ட்ரெயிட் லைனாக தைக்கிறோம். கரெக்டாக கால் இன்ச்சுக்கு வைக்கணும். கால் இன்ச்சுக்கு வச்சு தைக்கணும். அந்த கேப்பும் கால் இன்ச்சு இருக்கணும். அது எப்படி நம்ம கரெக்டாக மார்க் பண்ணாமல் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் குட்டியாக மாடல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? கிளியராக தெரியுதா உங்களுக்கு? அந்த மாடலை பார்த்தீங்கன்னா அந்த மாடலில் கால் இன்ச்சு கரெக்டாக வரும். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த கிளாத்தில் உள்ள அந்த கிளாத் வந்து அதை தாண்டி போகக்கூடாது. மிஷினில் உள்ள இந்த நண்டு காலை தாண்டி போகாமல் இருந்தால் கரெக்டாக கால் இன்ச்சு இருக்கும். இந்த ஸ்லீவுக்கு கிளாத் எவ்வளவு ஆயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம இது நம்ம நார்மலாக ஸ்லீவுக்கு எவ்வளவு கிளாத் எடுப்போம் அதை விட எக்ஸ்ட்ராவாக டபுள் மடங்கு எடுக்கணும். இப்போ உங்களுக்கு கிளாத்துக்கு வந்து நீங்கள் ஒரு பத்து இன்ச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா இருபது இன்ச்சு எடுக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம ஹைட்டு வந்து நார்மலாக நமக்கு எவ்வளவு ஹைட் வேணுங்கிறதுக்கு பார்டர் எல்லாமே நம்ம ஓனாகவே நமக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த ப்ளீட்டு ஜாயின் பண்ணி அதுக்கப்புறமா மேலே அமுக்கு தையல் போடுறோம். ஓகேவா? ஜாயின் பண்ணும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியலை, அதனால் அமுக்கு தையல் போடும்போது எடுக்கிறேன். இந்த மாதிரி பார்டரை அதில் அட்டாச் பண்ணிக்கணும். நம்ம அமுக்கு தையல் போட்டால் தான் அந்த பார்டர் வந்து நீட்னஸ்ஸாக இருக்கும். எப்போவுமே நம்ம நார்மலாக கட் பண்ணுற ஸ்லீவ் தான். அந்த நார்மலாக கட் பண்ண ஸ்லீவை அப்படியே எடுத்து நம்ம மெயின் கிளாத்தில் நம்ம எவ்வளோ தூரம் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சிருக்கோமோ, ஃபஸ்ட்டில் நம்ம அந்த ஜக்கா கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த ஜக்காவோட சென்டரும் நம்ம லைனிங் கிளாத் சென்டரும் சேமாக இருக்கணும். வச்சுட்டு நமக்கு இங்கே பார்டர் எவ்வளோ தூரம் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, கீழே தள்ளினாலும் வச்சுக்கலாம். இல்லை இவங்க வந்து எனக்கு கீழே பார்டர் அந்த லைன் தான் அதிகமாக இருக்கணும், பார்டர் கம்மியாக இருக்கணும்னு கஸ்டமர் கேட்டதுனால இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணினாலும் தச்சுக்கலாம். நார்மலாக எப்படி லைனிங் கிளாத்தில் கீழே அரை இன்ச்சு மழை அடித்து மாற்றி திருப்போமோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம நார்மலாக லைன் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு மாற்றி திருப்ப போகிறோம்.
லைனிங் கிளாத்தை மெயின் கிளாத்லேருந்து நம்ம மாற்றி திருப்பினதுக்கு அப்புறமா நம்ம இப்போ மேலே தையல் போடும்போது வந்து அந்த ப்ளீட் வந்து அங் கீழே வந்து ஆப்போசிட் டைரெக்ஷன்லேயும் மேலே வந்து ஆப்போசிட் டைரெக்ஷன்லேயும் இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். லெஃப்ட் சைடில் அந்த சைடு இருக்குன்னா இந்த சைடில் ரைட் சைடில் வரணும். இந் நம்ம இப்போ எந்த வாக்கில் தைக்கிறோமோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ளீட் வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
மிஷினில் நம்ம கொடுக்கும்போது ஆப்போசிட் டைரெக்ஷனில் மிஷினில் கொடுத்தா தைக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும், சுருங்கும். அதே இது அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும். சிம்பிளாக பார்க்க நீட்டாக எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டெய்லரிங் கிளாஸ் வீடியோ தான் நம்ம சேனலில் ஃபுல்லாகவே அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஃபுல் கிளாஸ் டெஃபினிஷன் உங்களுக்கு விளக்கத்தோட கிளாஸ் சொல்லி கொடுக்குறோம். இதில் இந்த கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணுன்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி மாடல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலான்ட்டு இருக்கோம். இதுக்கும் ஃபுல் எவ்வளோ கிளாத் ஆகும் என்னங்கிறத நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.